வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், village assistant posting, அதாவது 2025க்கான ஒரு அப்டேட்டு. ஸோ இது வந்து கிராம உதவியாளர் பணிக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் சொல்லணும். ஸோ இந்த பணியிடங்கள் எப்போ வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க அப்படின்னு கமெண்ட்டில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் எண்டுக்குள்ளே இந்த போஸ்டிங்கானது போட்டுருவாங்க. ஸோ இன்னும் டிலே ஆகிறதுக்கு மெயினான ரீசன் இந்த வேக்கன்சி கணக்கெடுப்பு பணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மேக்குள்ளார, அதாவது ஏப்ரல் எண்டுக்குள்ளார இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எண்டு இல்லை ஏப்ரல் ஸ்டார்டிங் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க அந்த கிராம உதவியாளர் பணிக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு, அதாவது போன வருஷமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அறிவிப்பு விட்டுட்டாங்க. 2024 இதுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே விட்டாங்க. கூடுதல் காலிப்பட்ட இடங்களை நிரப்பணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 2 இயர்ஸுக்கான வேக்கன்சி வந்து எல்லாமே இப்போ ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கணக்கெடுப்பு பணி வந்து நடக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் டிலே ஆகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ப்ராசஸ்லாம் கிடையாது. இதில் மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வேலை கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஸோ இதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க, இன்னும் நோட்டிஃபிகேஷன் ஏன் விடலை அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு காலி பணியிடமாக ஃபில்லப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கிராம அதாவது கிராம அலுவலர் மட்டும் கிடையாது, எல்லா போஸ்ட்டையும். ஸோ இந்த டைம் உங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த ஒரு போஸ்டிங்னால் இப்போ நம்ம இது குரூப் 4 அட்டன் பண்ணுறாங்கன்னா குரூப் 4 மட்டும் அட்டன் பண்ண மாட்டாங்க. அது வர எல்லா எக்ஸாமும் நம்ம குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லா எக்ஸாமுமே அட்டன் பண்ணுவாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இது வேணும் அப்படின்றது, இதுதான் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரேர் தான். ஸோ ஏன்னா இதுக்கு போட்டியாளர்கள் அதிகமாகவே இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் கம்மின்றதுனால இது போட்டியாளர்கள் அதிகமாகவே இருக்காங்க. ஸோ அதனால் எல்லா எக்ஸாமுமே அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கும். ஸோ இதுக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கம்பல்சரி இன்னும் 1 வீக்குக்கு மேலே ஆகிடும் கம்பல்சரி. ஸோ அதனால் இந்த கிராம நிர்வாக உதவியாளரை பொறுத்தளவுக்கு வந்துச்சுன்னா உடனடியாக நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம். ஸோ அடுத்து நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ப்ராசஸையும் சொல்லிவிடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.